BillMax QR ordering system எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத ஒரு டெமோவாக இங்கே பார்த்துடலாம். கஸ்டமர் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வருவாங்க. வந்துட்டு அவங்க டேபிளுக்கு வந்த உடனே அவங்க டேபிளில் QR code இந்த மாதிரி ஸ்டாண்டாவோ இல்லை ஸ்டிக்கராகவோ அவங்க டேபிளில் ஒட்டியிருக்கும். அதை வந்துட்டு கஸ்டமர் ஸ்கேன் பண்ணாங்கன்னா அதில் மெனுஸ் வந்துட்டு டைனிங்காவோ இல்லை வந்துட்டு டேக் அவேவோ ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். டைனிங்கை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்டில் உள்ள மெனு ஐட்டம்ஸ் அவங்களுக்கு லிஸ்ட் ஆகும் கேட்டகரிஸ் வைஸ். அவங்களுக்கு விருப்பமான அந்த ஃபுட் மெனுஸ் அவங்க சூஸ் பண்ணிவிட்டு அவங்க இதுலேயே வந்துட்டு அவங்க ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆர்டரை அவங்க ப்ளேஸ் பண்ணுறப்ப ரெண்டு விதமாக அவங்க பண்ணிக்கலாம். ஒன்று வந்து சிஓடி இல்லை பேமெண்ட் இங்கேயே முடிச்சுக்கலாம். அது வந்து ரெஸ்டாரண்ட் ஓனரோட சாய்ஸு. இப்போ இந்த கஸ்டமர் வந்து பேமெண்ட் இங்கேயே முடிக்க போகிறாங்க. முடிச்சுட்டு ஆர்டர் இதுலேயே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா Google Pay, other payment system, Paytm, அப்புறம் வந்துட்டு credit card, debit card, net பேங்கிங்ன்ற எல்லா ஃபெசிலிட்டிஸும் இதுலேயே இருக்கும். அது எது வேணுமோ அவங்க சூஸ் பண்ணிவிட்டு பேமெண்ட்டை வந்து கஸ்டமர் இதில் முடிப்பாங்க. பேமெண்ட்டு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இது சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டுன்ற ஸ்க்ரீன் வந்து இதில் டிஸ்பிளே ஆகும். பேமெண்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரெசிப்ட் ஜென்ரேட் ஆகும். அதுவே ரெசிப்ட் வந்து ஒரு பிடிஎஃபாகவும் அவங்க வந்து அவங்களோட மொபைலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதில் ஒரு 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 கோடும் ஜென்ரேட் ஆகும். அது என்னென்னா அதுதான் டோக்கன். அந்த டோக்கன் தான் வந்துட்டு கிச்சனுக்கும் போகும். ரெஸ்டாரண்ட் ஓனர் வந்துட்டு அவங்களோட பிஓஎஸோட டேஷ்போர்டு சேல்ஸ் ஹிஸ்ட்ரிலையும் அதை பார்த்துக்கலாம். அது ப்ளஸ் இல்லாமல் எப்போ அவங்க ஆர்டர் போட்டாங்களோ அதே சமயம் வந்துட்டு அந்த ஆர்டர் வந்துட்டு கிச்சனுக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிரிண்ட்டாகவே போயிடும். இந்த பிரிண்ட்டில் என்ன ஆர்டர் பண்ணாங்கன்ற டீட்டெயில் அதில் இருக்கும். அதை பேஸ் பண்ணி கிச்சனில் உள்ளவங்க அதை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதை தாண்டி பிரிண்டரை தாண்டி அவங்க கிச்சனில் இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே வச்சுட்டு என்ன ஆர்டர் வந்துச்சுன்ற டீட்டெயிலையும் வந்துட்டு இதில் டிஸ்பிளே பண்ணிடுவோம். கிச்சனில் ஆர்டரை வந்து அவங்க முடிச்சதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் அது வந்து டேபிள்லேருந்து ப்ளேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா டேபிளுக்கு வந்துட்டு அந்த ஆர்டரை வந்து கொண்டு போயிடுவாங்க. அந்த ஆர்டர்லேயே வந்து எந்த டேபிள்லேருந்து வந்ததுன்ற டீட்டெயிலும் அதில் இருக்கும். சப்போஸ் டேபிள் இல்லாமல் இது ஒரு QSR அப்படின்னா அந்த ஆர்டரை வந்துட்டு டேக் அவேன்ற கான்செப்டில் கஸ்டமர்ஸ் வந்து அது ரெடி ஆச்சா இல்லையான்றதை வந்து இந்த ஸ்டேட்டஸ் மூலியமாக பார்த்துக்கலாம். அந்த அவங்களோட கஸ்டமர் இப்போ வந்துட்டு டோக்கன் நம்பர் 87 78 அப்படின்னு வச்சுருக்காங்க அப்படின்னா அது ரெடி ஸ்டேட்டஸில் ஆகிருக்கும். சப்போஸ் வந்து கிச்சனில் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ எந்த கவுண்டரில் வாங்கிக்கலான்றதை வந்துட்டு நம்பர் மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த கவுண்டரில் போயிட்டு அந்த ஆர்டரை அவங்க வந்துட்டு அங்கேருந்து கலெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி தான் வந்துட்டு இந்த ஹோல் ஆர்டரிங் ப்ராசஸ் வந்து ஒர்க் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஆர்டரிங் ப்ராசஸ் மல்டிபிள் பிளேசஸில் வச்சுருப்போம். இப்போ ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லாமல் ஹோட்டல் புக்கிங் ரூம்ஸில் கூட ரூம்லேருந்து கெஸ்ட்டு வந்து அவங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஆட்டோமேட்டிக்காக கிச்சனுக்கு அந்த ஆர்டர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ப்ளஸ் அவங்களோட டோக்கனை காமிச்சோ இல்லை QR கோடை காமிச்சோ அவங்களோட ஆர்டர்ஸை வந்து அவங்க கலெக்ட் பண்ணிக்க முடியும்.